அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
ஜகாத் யார் மீது கடமை? முதலாவது, ஜகாத் கடமையாகுவதற்கு அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். முஸ்லிம் மீது தான் ஜகாத் கடமை. இரண்டாவது, அவர் சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். அடிமையாகவோ கொத்தடிமையாகவோ எழுதப்பட்ட அடிமையாகவோ அவர் இருக்கக்கூடாது. சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். மூன்றாவது, மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கக்கூடாது. நான்காவது, பருவ வயதை அடைந்தவராக இருக்கணும். பருவ வயதை அடைந்தவராக இருக்கணும். ஐந்தாவது, ஜகாத் கடமையாகுவதற்கான அந்த நிசாப் என்கிற பொருளாதாரத்திற்கு அவர் மட்டுமே உரிமையாளராக, சொந்தக்காரராக இருப்பது. அதில் கூட்டு யாரும் சேர்ந்திருக்க கூடாது. அது அவருக்கு மட்டுமே உரித்தான பொருளாக அந்த நிசாபினுடைய தொகை, தங்கமாக இருந்தால் இந்த தொகை, வெள்ளியாக இருந்தால் இந்த தொகை, இது ஒரு வருடம் முழுவதும் அவருடைய சொத்துரிமையிலே, அவருடைய சொந்தத்திலே அது இருக்க வேண்டும். இந்த ஐந்து நிபந்தனைகள் இருந்தால் அவரின் மீது ஜகாத் கடமையாகும்.
அல்லாஹு அல்லாஹு.
இப்போ ஜக்காத்து ஒவ்வொரு வருடமும் நாம் கொடுக்கணும். இப்போ ஒவ்வொரு வருடம் என்பதை நாம் எப்படி இங்கிலீஷ் கேலண்டரோட ஜனவரி பிப்ரவரியோட நம்ம கால்குலேட் பண்ணணுமா, இல்லை முஹர்ரம் சஃபர் என்கிற இஸ்லாமிய கேலண்டரோட ஹிஜ்ரி கேலண்டரோட நம்ம வந்து கால்குலேட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா, மார்க்கம் சொல்கிறது ஹிஜ்ரி காலண்டரின் அடிப்படையில், நம்முடைய இஸ்லாமிய காலண்டரின் அடிப்படையில் தான் நாம் ஜக்காத்தை வழங்க வேண்டும். ஏன்னா இஸ்லாமிய கேலண்டர்ன்றது இங்கிலீஷ் கேலண்டரோட கம்பேர் பண்ணும்பொழுது 10-11 நாள் கம்மியாக வரும். அப்போ நம்ம இந்த கேலண்டரோட நம்ம கணக்கு பண்ண முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவதும் அதுதான். ஹிஜ்ரி கேலண்டரின் படிதான் நாம் நம்முடைய ஜக்காத்திற்கான ஒரு வருடம் என்பதை கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக ரமலான் டு ரமலான் அப்படின்னு தான் நிறைய பேர் பிளான் பண்றாங்க. காரணம், ரமலான்ல நம்ம செய்யக்கூடிய சிறிய தர்மங்களுக்கு 700 மடங்கு அதனுடைய நன்மை கொடுக்கப்படுகிறது. எனவேதான் பெரும்பாலான நபர்கள் ரமலானிலே அந்த ஜக்காத்தினுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று பிரியப்படுகிறார்கள்.
அல்லாஹு அல்லாஹு.
இதில் கூடுதலாக இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி, வயது வராத சிறுவனாக இருந்தாலும் சரி, இந்த இருவர்களிடத்திலே ஜகாத் கடமையாக கூடிய நிசாப் அளவிற்கு பொருளாதாரம் இருக்கிறது. மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு நிறைய பேர் ஃபண்டு என்னெல்லாமோ கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா அவங்களுடைய தந்தை ரொம்ப பணக்காரர், கோடீஸ்வரர்னு வச்சுக்குவோம், நிறைய பொருளாதாரம் அவருடைய பேர்ல இருக்கு. அதே போல ஒரு பருவ வயதை அடையாத ஒரு சிறுவன், அவனுடைய தந்தையும் மிகவும் பெரிய கோடீஸ்வரன், அவனுடைய பேரிலே, அந்த சிறுவனுடைய பேரிலே பல சொத்துக்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அவனுடைய பொருள் நிசாபுடைய அளவை அடைந்து விட்டால் அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவருக்காகவும் பருவ வயதை எட்டாத அந்த சிறுவனுக்காகவும் அவனுடைய பொறுப்பாளர், கண்காணிப்பாளர், பாதுகாவலர் காப்பாளர், வலின்னு சொல்லுவோம்ல, அவங்க யாராவது இந்த ரெண்டு பேருடைய பொருளாதாரத்திலிருந்து ஜகாத் கடமையாகுவதற்கான தொகையை எடுத்து ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அந்த இருவருக்குமே ஜகாத் கடமை என்பதை இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குறிப்பிடுகிறார்கள். காரணம், அது நிசாபுடைய அளவை எத்திவிட்டால் எந்த ஆப்ஷனும் கிடையாது. யாருக்கு அந்த நிசாப் என்கிற அளவு வந்து விட்டதோ தங்கத்திலேயும் வெள்ளியிலேயும் அவர் கட்டாயம் ஜகாத் கொடுக்க வேண்டும் என்று இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، بذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بالمقام.